ஓம் சரவண பவ. நான் இன்னைக்கு காலையில் போட்ட ஒரு போஸ்ட்டில் வந்து நிறைய பேர் வந்து T N P S C questions தான் டிஸ்கஷன் பண்ண சொல்லியிருக்கீங்க. அதோட ஃபஸ்ட் ஸ்டார்டிங்காக வந்து ஒலி மரபு அப்படிங்கிற ஒரு டாபிக் பார்ப்போம். அதாவது ஒரு பறவையோ சரி விலங்குகளோ சரி அவங்க அதோட ஒலிக்கும் தன்மையை வச்சு நம்ம ஒலி மரபு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் அப்படின்னா நாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நாய் வந்து குரைக்கும், ஆடு வந்து கத்தும், எருது வந்து எக்காலமிடும், குதிரை வந்து கனைக்கும், குரங்கு அலப்பும், சிங்கம் முழங்கும், நரி ஓநாய் ஊளையிடும், புலி உருமும், பூனை சீறும், யானை பிளிரும், எலி கீச்சிடும், கழுதை கத்தும், பசு கதறும், ஆந்தை அலறும், காகம் கரையும், கிளி பேசும் அல்லனா கொஞ்சும். எந்த ஆப்ஷன் இருக்கோ அதை பார்த்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. குயில் கூவும், கூகை குளறும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும். இந்த ரெண்டுமே நமக்கு அடிக்கடி வந்து கன்ஃபியூஸ் ஆகும். கோழி கூவும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். நோ, நீங்கள் கோகோ ஞாபகம் வச்சுக்கோங்க. கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும். ஏன்னா நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னே சேவல் கூவிருச்சு, நான் எந்திரிச்சு அந்த சவுண்டை கேட்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. புறா வந்து குணுகும், மயில் அகவும், வண்டு முரளும். இன்னொரு வாட்டி பார்த்துக்கோங்க. நாய் வந்து குரைக்கும், ஆடு வந்து கத்தும். நாய் வந்து குலைக்குது அப்படிம்போம். அதாவது நம்ம வேறு ஸ்லாங்கில் சொல்லுவோம், அதான் மீனிங். ஆடு கத்துது போய் தண்ணி காட்டு அப்படிம்போம். எருது எக்காலமிடும், ஏ ஏ ஞாபகம் வச்சுக்கோங்க. குதிரை கனைக்கும், குதிரை கனைச்சிக்கிட்டு இருக்கு அப்படிம்பாங்க. குரங்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா குரங்குக்கு வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம் வேர்டிங்ஸு. ஸோ குரங்கு வந்து அலப்பும், சரியா? சிங்கம் முழங்கும், ஏற்கனவே நம்ம கேள்விப்பட்டதான். நரி ஓநாய் வந்து ஊளையிடும், நரி ஊளையிட்டுச்சுடா நினச்சிக்கோரையா சக்ஸஸ் அப்படிம்போம். புலி உருமும், புலி உருமுது புலி உருமுதுன்னு ஒரு பாட்டே இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. பூனை சீரும், அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பூனை வந்து சீரும். அடுத்து யானை பிளிரும், யானை தண்ணியை உறிஞ்சிட்டு அப்படியே பிளிரும், ஓகேவா? நெக்ஸ்ட்டு எலி கீச்சிடும். எலி கீச்சு கீச்சு கீச்சுன்னு கத்திக்கிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தவங்க வீட்டிலலாம் எலி இருக்கும், அப்போ கீச்சிக்கிட்டே இருக்கும். கழுதை கத்தும். இன்னொன்று கத்தும் நம்ம படித்தது என்னது? ஆடு. ஆடு கத்தும், கழுதையும் கத்தும். பசு வந்து கத்தாது, கதறும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆந்தை அலறும், காகம் கரையும் தெரியும், கிளி பேசும் கொஞ்சும், குயில் கூவும், கூகை குளறும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், புறா குணுகும், மயில் அகவும், வண்டு முரளும். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்துக்குவோம்.
பிழை திருத்தம் செய்கன்னு கொடுத்துருக்காங்க. மயில் அலறும், குயில் கூவும், ஆந்தை அகவும். First option. ரெண்டாவது மயில் அகவும், குயில் அலறும், ஆந்தை கூவும் கிடையாது. மயில் அகவும் கரெக்ட். குயில் என்ன செய்யும்? கூவும், இது கரெக்ட். ஆந்தை என்ன செய்யும்? அலறும். அப்போ வந்து தேர்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட். அடுத்து மரபு பிழைகளை நீக்குக. எருது ஏ ஏ ஞாபகம் வைக்க சொல்லியிருக்கோம். ஸோ எருது எக்காலமிடும், அதான் ஆன்சர் கரெக்ட். நெக்ஸ்ட்டு ஒலி மரபு சொல்லை கண்டறிக. கூகைனா குளறும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மரபு பிழைகள் ஒலி மரபு குணுகுங்கிறது என்னதுக்கு வரும்? மய மயிலா குயிலா கூகையா புறாவான்னு பார்க்கணும். கூகை குணுகும். நெக்ஸ்ட்டு மர மரபு பிழையற்ற தொடர்பு செய்க தேர்வு செய்கனா சேவல் வந்து கூவும், புறா கொக்கரிக்கும் கிடையாது, கோழி தான் கொக்கரிக்கும். கோழி சத்தம் போடும் அந்த மாதிரி நம்ம படிக்கவே இல்லை. கோழி கரையவும் செய்யாது. அப்போ சேவல் கூவுங்கிறது தான் கரெக்டு. சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆந்தை என்ன செய்யும்? அலறும். ஓகே. மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. மரத்தில் குயில் கூவி கொண்டிருந்தது. குயில் என்ன செய்யும்? கூவும். நெக்ஸ்ட்டு புறா குணுகும். ஓகேவா? கீழ்காணும் தொடர்பில் பிழை இல்லாத சொல்லுன்னு காகம் கரையும் மயில் அகவும், அதான் கரெக்டு. ஃபஸ்ட்டு காகம் கரையும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. நான் மயில் வந்து ஆடும்னு கொடுத்துருக்காங்க, அது தப்பு. அடுத்து காகம் கூவும் மயில் அகவும் அப்படின்னு இருக்காங்க, அதுவும் தப்பு தான். காகம் கரையும் மயில் அகவும் தான் கரெக்டு. ஆடு என்ன செய்யும்? கத்தும். கிளி பேசும், இல்லைன்னு இன்னொன்று சொன்ன சொன்னோம் கொஞ்சும். இன்னொன்று மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக அப்படின்னா பாடும் குயில் கிடையாது, கூவும் குயில் தான் நமக்கு தெரியும். பேசும் குயில் கிடையாது, கத்தும் குயில் கிடையாது. அப்போ கூவும் குயில் தான் கரெக்டு. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. ஆடு வந்து அளப்பும் கிடையாது. நரி ஊளையிடும் தெரியும். நரியும் இன்னொன்று என்னது? ஓநாய் ஊளையிடும் படிச்சிருக்கோம். ஓகே, இப்போ பொறுத்துக. கிளி என்ன செய்யும்? பேசும். மயில் என்ன செய்யும்? அகவும். ஆந்தை அலறும். சேவல் கூவும். அப்போ வந்து டூ த்ரீ ஃபோர் ஒன், அப்போ செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட். அடுத்து எருது எக்காலமிடும் கரெக்டு. கோழி என்ன செய்யும்? கொக்கரிக்கும். மயில் அகவும். காகம் கரையும். அப்போ எருது தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க, மற்ற எல்லாம் தப்பாக இருக்குது. கோழி கூவும் கொடுத்துருக்காங்க, கிடையாது. கோழி என்ன செய்யும்? கொக்கரிக்கும். அடுத்து பசு, பசு கதறும். ஆடு தான் கத்தும், பசு கதறும். யானை என்ன செய்யும்? பிளிரும் பார்த்தோம். ஓகே, சேவல் கூவும். நெக்ஸ்ட்டு கூகை அலறியது.
புறா குணுகியது, சேவல் கூவின. கூகை என்ன செய்யும்? கூகை குளறும் வரும். இங்கே வந்து அலறியது கொடுத்துருக்காங்க. கூகை என்னது? குளறும். ஆனால் இங்கே வந்து அலறியதுன்னு கொடுத்துருக்காங்க, அதான் தப்பு. இது போல் உங்களுக்கு T N P S C related questions topics ஏதாவது ரிவிஷன் பண்ணணுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks friends. ஓம் சரவணபவ.